சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் 16ஆம் ஆண்டு மாநில மாநாடு வைர விழா நிகழ்ச்சியானது அதன் மாநில தலைவர் MP Murugaiyan தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வருவாய்த்துறையின் முக்கிய உயர் அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கும் வருவாய்த்துறை அலுவலர்கள் கௌரவித்தனர். பின்னர் நிகழ்ச்சி மேடையில் உரையாற்றிய அமைச்சர் KKSSR Ramachandran, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. எண்ணற்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதுவும் வருவாய்த்துறைக்கும் அதன் ஊழியர்களுக்கும் பல திட்டங்கள் கொண்டு வந்துள்ளது. தொடர்ந்து நிச்சயமாக நிலுவையில் உள்ள அனைத்து துறையின் கோரிக்கைகளும் தகுந்த நேரத்தில் நிறைவேற்றப்படும். இது மக்களுக்கான அரசு, நிச்சயம் எல்லோருக்குமான அரசாகத்தான் இருக்கும். அதுவும் அரசு ஊழியர்கள் என்றால் சொல்லவே வேண்டாம். ஆகவே திராவிட மாடல் அரசு என்பது மக்களுக்கான அரசு என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி மேடையில் உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு தன்னை அழைத்ததற்கு அனைவருக்கும் நன்றி எனவும், அரசு மற்றும் மக்களுக்கு பெரிதும் பக்கபலமாய் உள்ள வருவாய்த்துறையின் வைர விழா நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எனவும் தெரிவித்த அவர், கலைஞர் தலைமையிலான திராவிட கழகம் எவ்வளவோ போராட்டங்களை சந்தித்துள்ளது. ஒரு துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று கலைஞர் ஆட்சியில் பலவற்றை பார்த்துள்ளோம். பல கடினமான சூழ்நிலையிலும் வருவாய்த்துறை பங்கு நிச்சயம் அதிகம் எனவும், குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்கான அடைக்கலம் அமைத்து தருவதிலும் பேரிடர் காலங்களிலும் இந்த துறையின் பங்கானது அரசுக்கு பெரிதும் உதவியாய் இருந்து வருகிறது. ஒரு அமைப்பாக இருந்தால் மட்டுமே குறிக்கோளை அடைய முடியும். அந்த வகையில் வருவாய்த்துறை சங்கம் வைரவிழா கொண்டாடுவது என்பது அவர்களது அமைப்பின் வலுவை உயர்த்துகிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய பிரச்சினைகளை உடனுக்குடன் தீர்க்க வேண்டும் என்று முதல்வரின் முகவரி, மக்களுடன் முதல்வர் போன்ற எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். நம்முடைய திராவிட கழக அரசை பொறுத்தவரை அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாலமாக இருப்பது வருவாய்த்துறை அலுவலராகிய நீங்கள்தான். முக்கியமாக பேரிடர் காலங்களில் சிறப்பாக நடைபெற தேவையான அனைத்து வசதிகளையும் உருவாக்குதல் மற்றும் அவற்றை காத்தல், பராமரித்தல் ஆகிய பணிகளை வருவாய்த்துறை அலுவலகங்களில் நீங்கள்தான் மிக மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழை எளிய மக்கள் நலன், விவசாய நலன், குழந்தைகள் நலன், தொழிலாளர் நலன், மகளிர் நலன் போன்று எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டங்களை எல்லாம் வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டுமானால் அதற்கு வருவாய்த்துறை ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டுகின்ற வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை கடந்த செப்டம்பர் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல தமிழக முதலமைச்சர் துவக்கி வைத்தார்கள். இதன் மூலம் 1,16,00,000 மகளிர் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் சென்று சேருகிறது என்றால் அதற்கு பின்னால் வருவாய்த்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் உழைப்பு உள்ளது. அரசு அலுவலர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தால்தான் பொதுமக்களின் வாழ்க்கையில் எதிரொலிக்கும் என்பதில் நம்முடைய அரசு கவனமாக உள்ளது. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழக அரசானது எப்போதும் மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் என்றும் பக்கபலமாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவித்தார்.
ஆண்டு தொடங்கப்பட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் தற்பொழுது வைர விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும், சங்கமாக இருந்தாலும், கட்சியாக இருந்தாலும் அதை தொடர்ந்து 60 ஆண்டுகள் நடத்துவது என்பதே மிக மிக அரிதான ஒரு விஷயம், மிக மிக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். 60 ஆண்டுகள் இருப்பது மட்டுமல்ல, அந்த சங்கம் இன்னும் வலிமையோடும் இளமையோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்கிறது. அதற்கு இந்த மாநாடே ஒரு சாட்சி. அதற்காகத்தான் இந்த சங்கத்தின் நிர்வாகிகளை நான் தனியாகவே பாராட்டியாக வேண்டும். இன்னும் சொல்ல போனால், ஒரு அமைப்பை வலுவாக நடத்துவது எப்படி என்று நாங்கெல்லாம் உங்களிடத்தில் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அமைப்பை நடத்துறவங்களுக்கு தான் தெரியும் அதில் உள்ள சிரமங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம். அந்த வகையில் பார்த்தால் இப்பொழுது நூற்றாண்டு நிறைவு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒரு அமைப்பை எப்படி துடிப்போடு வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று நமக்கெல்லாம் வழிகாட்டியாக சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கார். கலைஞர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் எமர்ஜென்சியை பார்த்திருக்கிறது, சந்தித்திருக்கிறது. ஒன்றிய அரசுடைய பல ஒடுக்குமுறைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, இப்பொழுதும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தலில் வெற்றியும் சந்தித்திருக்கிறது, தோல்விகளையும் சந்தித்திருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் துணிச்சலோடு எதிர்கொண்டு கழகத்தை மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமர்த்தியவர் தான் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதற்கு துணை நின்றவர் அரசு ஊழியர்களாக நீங்கள். அதற்கு வலுவான ஒரு கட்டமைப்பும் தெளிவான கொள்கைகளையும் உருவாக்கி கொடுத்து விட்டு தான் கலைஞர் அவர்கள் நம்மளை எல்லாம் விட்டு சென்றிருக்கிறார். கலைஞர் வழியில் இருந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த அரசையும் துடிப்போடு வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தனி மனிதர்களை விட ஒரு அமைப்பு மிக மிக முக்கியமானது ஒன்று. ஒரு அமைப்பாக இருந்தால்தான் நம்முடைய உரிமைகளை நாம் காப்பாற்ற முடியும். ஒரு அமைப்பாக இருந்தால்தான் நம்முடைய உரிமைகளை போராடி பெற முடியும். அந்த வகையில் பார்த்தால் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மிக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாலமாக இருப்பது வருவாய்த்துறை அலுவலராகிய நீங்கள் தான். அதை யாராலும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. வருவாய்த்துறை அரசினுடைய எல்லா துறைகளுக்கும் தாய்த்துறை என்று கூட சொல்வார்கள். பொதுமக்களுடைய அன்றாட வாழ்வு சிறப்பாக நடைபெற தேவையான அனைத்து வசதிகளையும் உருவாக்குதல், அவற்றை காத்தல், பராமரித்தல் ஆகிய பணிகளை வருவாய்த்துறை அலுவலராகிய நீங்கள் தான் மிக மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஏழை எளியவர்களுடைய நலன், விவசாயிகளுடைய நலன், தொழிலாளர் நலன், மகளிர் நலன் என்ற அரசின் எந்த ஒரு மக்கள் நல திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டங்களை எல்லாம் வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டுமானால் அதற்கு வருவாய்த்துறை அலுவலராகிய உங்களுடைய ஒத்துழைப்பால் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு அரசு எந்த அளவுக்கு மக்கள் நலத் திட்டங்களை அதிகமாக செயல்படுத்துகிறதோ அந்த அளவுக்கு வருவாய்த்துறை அலுவலருக்கு கூடுதல் வேலை இருக்கும். அதனால்தான் இந்த அரசுல உங்களுக்கு கூடுதல் வேலை தீர்க்க வேண்டும் என்று முதல்வரின் முகவரி, மக்களுடன் முதல்வர் போன்ற எண்ணற்ற திட்டங்களை செய்து வருகின்றார்.